ஒரு ஆர்டர்ல பார்த்தோம்னா எது முதல்ல, எது ரெண்டாவது, எது மூணாவதுன்னு பார்த்தோம்னா முதல்ல தேசம், பிற்பாடு என் தமிழ்நாடு, பிற்பாடு தான் மொழி. ஒரு ஆர்டர்ல பார்த்தோம்னா எது முதல்ல, எது ரெண்டாவது, எது மூணாவதுன்னு பார்த்தோம்னா முதல்ல தேசம், பிற்பாடு என் தமிழ்நாடு, பிற்பாடு தான் மொழி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்த இந்த காணொளி நேற்றைய முந்தைய தினம் நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவருமான கமல்ஹாசன் அவர்கள் பேசிய கவனித்தீர்கள். இப்படியான கமல்ஹாசன் அவர்களுடைய பேச்சுக்கு இப்போது தமிழ்நாட்டிலே கடுமையான எதிர்ப்புகளும் கண்டனங்களும் எழுந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இப்படி பேசியதை அவர் திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. கமல்ஹாசன் அவர்கள் சொல்றார் இல்லையா, முதலில் தான் தேசம். ஒரு ஆர்டரா பார்த்தா ஒன்னு ரெண்டு மூணுன்னு பார்த்தாக தேசம் முதலிடம், இரண்டாவது இடம் தமிழ்நாடு, மூன்றாவது இடம் தாய்மொழி, அதாவது தமிழ்மொழி என்று குறிப்பிடுகின்றார். தமிழை மூன்றாவது இடத்தில் வைத்து மூன்றாம் தரமாக தமிழை மாற்றி தமிழை கீழ்நிலைப்படுத்தி தமிழை இழிவுபடுத்தியிருக்கின்றார். கமல்ஹாசன் இப்படி இப்படி பேசலாம் என்று கேட்டிருக்கின்றார்கள் மக்கள். தமிழ்நாட்டை இரண்டாவது இடத்தில் கமல்ஹாசன் அவர்கள் எப்படி வைக்கலாம் என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார். காரணம் இல்லாமல் அல்ல. அறிஞர் பெருமக்கள், விவரம் தெரிந்தவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தமிழ்நாட்டிலே ஒன்பது ஆண்டு கால முதல்வராக இருந்தவர், அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் கட்சியிலே தலைவராக இருந்தவர், இந்தியாவுடைய மூன்று பிரதமர்களை உருவாக்கியவர், கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டவர் நமது ஐயா காமராஜர் அவர்கள் கூட ஒரு முறை சொன்னார், மாநிலங்கள் இல்லை என்றால் இந்தியா இல்லை சொன்னார். சரி, ஐயா காமராஜர் சொன்னதை கூட அப்படி வச்சிருப்போம். இப்ப சமீபத்தில் திருச்சியில விமான நிலைய விரிவாக்கத்தை திறந்து வைக்க வந்த இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் சொன்னார், மாநில வளர்ச்சி மூலம் இந்த தேசத்தின் வளர்ச்சி என்ற மந்திரத்தை அடிநாதமாக கொண்டு நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் சொல்லி குறிப்பிட்டார். எப்படி மாநில வளர்ச்சி மூலம் தேசத்தின் வளர்ச்சிங்கிறார் அப்படின்னா என்ன? மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மாநிலங்கள் வளரணும், அதன் மூலியமா தான் தேசம் வளரும். மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, மாநிலங்கள் வளரல அப்படின்னா தேசம் வளராது, தேசம் ஒன்னும் இருக்காது சொல்லி சொல்றாரு. மறைமுகமாக முதலில் மாநிலங்கள், அப்புறமா தான் இரண்டாவது இடம் தான் தேசம்னு மறைமுகமா மோடி அவர்களே சொல்றாரு. அப்ப ஐயா காமராஜர், இன்றைக்கு பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்களே தேசத்தை இரண்டாம் இடம், அந்த நிலத்தை, அந்த நாட்டை, அதாவது மாநிலங்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, அந்த மாநிலத்தில் தான் முதலிடத்தில் வைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது நடிகர் கமலஹாசன் மாநிலத்தை இரண்டாம் இடத்தில் வைத்தும் தாய்மொழி, அதாவது தமிழ் மொழியை மூன்றாவது இடத்தில் வைத்து, அதாவது மூன்றாம் தரமாக மாற்றி இருக்கின்றார். தமிழை மூன்றாம் தரமாக கீழ்மைப்படுத்தி இழிவுபடுத்தியிருக்கின்றார் நடிகர் கமலஹாசன். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்புகளும் எதிர்வினைகளும் இன்றைக்கு கமலஹாசன் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவர் சொல்லுகிறார் இல்லையா, முதலில் தேசம், பிறகு இரண்டாம் இடம் தமிழ்நாடு, மூன்றாவது இடம் தாய்மொழி, அது தமிழ் மொழி என்று குறிப்பிடுகின்றார். சரி, நடிகர் கமலஹாசன் குறிப்பிடுகின்ற அந்த தேசம், இவர் சொல்லுகின்ற தேசம் இந்தியா.
இந்தியாவுக்கு முக்கியத்துவம், இந்தியாவுக்கு முதன்மையான இடம் என்று நடிகர் கமலஹாசன் குறிப்பிடுகிறார். இந்தியா என்ற ஒரு நாடு வரலாற்றில் ஏதேனும் ஒரு பக்கங்களிலே ஏதேனும் ஒரு காலத்திலே இருந்ததா? இந்தியா என்பது ஆங்கிலேயர்களால், அந்த ஐரோப்பியர்களால் உருவாக்கப்பட்ட நாடு. இந்தியா என்ற ஒரு நாடு நம்முடைய மூதாதையர்களுடைய கனவுகளில் கூட கிடையாது. வரலாற்றில் இல்லை என்பது மட்டுமல்ல, கனவுகளில் கூட கிடையாது. ஆனால் இவர்கள் அதை நாடு என்றும் அதை தேசம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கூட அதை ஒரு நாடு என்று ஒரு தேசம் என்று குறிப்பிடவில்லை, மாறாக யூனியன், ஒரு ஒன்றியம் என்றுதான் குறிப்பிடுகின்றது. ஆனால் இவர்கள் அதை மறைத்து போலியாக இட்டுக்கட்டும் தேசம் நாடுன்னு சொல்றாங்க. உண்மையிலே ஒரு நாடு என்பது எப்படி? நாட்டு தாய் நாடுன்னு சொல்றோம். ஏன் தாய் நாடுன்னு சொல்றோம்? என் நம்ம என்ன மொழி, தாய்மொழி எதுவோ அந்த தாய்மொழியை அடிப்படையாக கொண்டதுதான் தாய்நாடு. அப்ப தாய்மொழியை அடிப்படையாக கொண்ட தாய்நாடுன்னா அப்ப தமிழ்நாட்டுல தாய்மொழி எது? தமிழ் மொழி தானே. தமிழ்நாட்டினுடைய தாய்மொழியா தமிழ் இருக்கின்ற போது நம்மளுடைய தாய்நாடு தமிழ்நாடாக தான் இருக்க முடியும். அது இந்தியாவாக ஒருபோதும் இருக்க முடியாது. தாய்நாடுன்னு சொன்னா அது தமிழ்நாடு தான். அப்ப அந்த தமிழ்நாட்டுக்கு தான் முக்கியத்துவம், முதன்மையான இடம் கொடுக்க வேண்டும். கமலஹாசன் அதை தான் குறிப்பிட்டிருக்க வேண்டும். ஆனாக தமிழ்நாட்டை இரண்டாம் இடத்தில் வைத்து இந்திய ஒன்றியத்தை முதலிடத்தில் வைத்து அதை முக்கியப்படுத்துகின்ற கமலஹாசன் ஒரு அயோக்கிய மனிதர். பொய்யான இந்தியாவுக்கு, போலியான இந்தியாவுக்கு, வரலாற்றின் எந்த பக்கங்களிலுமே இல்லாத ஒரு இந்தியாவிற்கு முதன்மையிடம் முக்கியத்துவம் கொடுத்த நடிகர் கமலஹாசன் நம் தாய்நாடான இந்த தமிழ்நாட்டிற்கு இரண்டாம் இடம் கொடுத்து கீழ்படுத்தினார். அதோடு நின்றுவிடல, நம் தாய்மொழியான நம் அன்னை மொழியான தமிழ் மொழிக்கு மூன்றாம் இடம் கொடுத்து மூன்றாம் தரப்படுத்தியிருக்கின்றார் அயோக்கிய மனிதரான கமலஹாசன் அவர்கள். பாருங்கள் எவ்வளவு ஒரு கொடுமை. அன்னை மொழியாம் தாய்மொழியாம் தம் தாய்மொழிக்கு தமிழ் மொழிக்கு மூன்றாம் இடம் மூன்றாம் தரம் கொடுத்து கேவலப்படுத்தியிருக்கின்றார், இழிவுபடுத்தியிருக்கின்றார் நடிகர் கமலஹாசன். ரஷ்யாவினுடைய ரசூல் கம்சதேவ் என்ற கவிஞர் பெருமகனார் குறிப்பிடுகின்றார், நாளை என் தாய்மொழி இறக்குமே என்றால் நான் இன்றே என் உயிர் விடுவேன் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது என் தாய்மொழி நாளை இறக்கும் என்றால், என் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால், என் தாய்மொழிக்கு முதன்மைத்துவம் இல்லை என்றால் நான் என் உயிரை இன்றே விட்டு விடுவேன் என்று ரம்ச ரசூல் கம்சதேவ் குறிப்பிடுகின்றார். தாய்மொழிக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த தாய்மொழிக்கு நடிகர் கமலஹாசன் மூன்றாவது இடம் கொடுத்து மூன்றாம் தரமாக நம் தமிழ் மொழியை கீழ்மைப்படுத்தி இழிவுபடுத்தியிருக்கின்றார். ரசூல் கம்சதேவ் அப்படி குறிப்பிடுகிறார் என்றால் நமது பாட்டும் புரட்சி கவிஞர் சொல்லுகின்றார், கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாரும் நனிபசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிர நீரும் இனியன என்பேன் எனினும் என் உயிர் என்பேன் தமிழை அப்படிங்கிறார்.
என் உயிரடா தமிழ்ங்கிறார் நமது பாட்டன் புரட்சி கவிஞர். என் உயிர் என்று புரட்சி கவிஞரால் குறிப்பிடப்பட்ட தாய்மொழியான நம்ம தமிழ் தமிழ் மொழியை மூன்றாம் நிலைப்படுத்தி மூன்றாம் தரப்படுத்திய இந்த நடிகர் கமலஹாசனை நாம என்ன செய்வது? புதுவையில் பிறந்த புரட்சி கவிஞர் நம் தாய்மொழியான தமிழ் மொழியை நம்முடைய உயிர் என்றார் என்றால், அதே புதுவையில் பிறந்த ஐயா மதிப்பிற்குரிய ரத்னதுரை அவர்கள் ஒன்றை குறிப்பிடுகின்றார். எதுவரை உன் மொழி நீள்கின்றதோ அதுவரை உன் இனம், எதுவரை உன் இனம் நீள்கின்றதோ அதுவரை உன் நிலம் என்று குறிப்பிடுகின்றார். நிலம் என்பது நாட்டை குறிக்கின்றது. அதாவது உன் மொழி எந்த அளவிற்கு பரவி இருக்கின்றதோ அந்த எல்லை வரை உனது இனம் வாழ்கின்றது. எந்த எல்லை வரை உனது இனம் பரவி வாழ்கின்றதோ அது உன்னுடைய நிலம். அந்த நிலம் என்பது உன்னுடைய நாடு என்று குறிப்பிடுகின்றார். இங்கே தமிழர்கள் பரவி வாழ்கின்ற நிலம் என்பது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டை நடிகர் கமலஹாசன் இரண்டாம் நிலைப்படுத்துகின்றார். அந்த தமிழ்நாட்டிலே மக்களின் மொழியாக, மக்களுடைய வரலாறாக, மக்களுடைய முகமாக, மக்களுடைய அடையாளமாக, மக்களுடைய பண்பாடாக, மக்களுடைய உரிமையாக, மக்களுடைய அதிகாரமாக, மக்களுடைய எதிர்காலமாக விளங்குகின்ற, மக்களுடைய அனைத்துமாக விளங்குகின்ற இந்த தாய்மொழியான தமிழ் மொழியைத்தான் மூன்றாம் நிலைப்படுத்தி மூன்றாம் தரமாக குறிப்பிடுகின்றார் இந்த துரோகியான நடிகர் கமலஹாசன் அவர்கள். அது மட்டுமல்ல, நமது புரட்சி கவிஞர் இன்னொன்றை குறிப்பிடுகின்றார். இனத்தை செய்தது மொழிதான், இனத்தின் மனத்தை செய்தது மொழிதான் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த நிலப்பரப்பிலே வாழ்கின்ற இந்த இனத்தை செய்தது எது? மொழியான தமிழ் மொழிங்கிறார். அதாவது தமிழர்களை செய்தது, தமிழர்களை உருவாக்கியது, தமிழ் இனத்தை உருவாக்கியது எது? தமிழ் மொழி என்று குறிப்பிடுகின்றார். அந்த இனத்தினுடைய மனதை, அந்த இனத்தினுடைய நிலத்தை, அந்த இனத்தினுடைய நாட்டை உருவாக்கியது எது? தமிழ்தான் என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் இந்த மக்களை உருவாக்கியது தமிழ் மொழி, இந்த மக்களுக்கான நாட்டை உருவாக்கியது தமிழ் மொழி, அது தாய்மொழி. ஆக தாய்மொழியான தமிழ் மொழிதான் இந்த நிலம் தன்னுடைய அடையாளம். தாய்மொழியான தமிழ் மொழிதான் இந்த மக்களுடைய முகம், மக்களுடைய அடையாளம், மக்களுடைய பண்பாடு, மக்களுடைய வரலாறு, மக்களுடைய உரிமை, அதிகாரம் அத்தனையும். அப்படியான அந்த மொழியைத்தான் மூன்றாம் இடத்தில் வைத்து மூன்றாம் தரப்படுத்தி கேவலப்படுத்தியிருக்கின்றார் நடிகர் கமலஹாசன். இங்கே இன்னொன்றை குறிப்பிட வேண்டும். ஒடிசா மாநிலத்தினுடைய முதன்மை செயலாளர் ஐ ஏ எஸ் அதிகாரி பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒன்றை குறிப்பிடுகின்றார். தமிழ் என்பது ஒரு மாவட்டத்தின் மொழி அல்ல, தமிழ் என்பது ஒரு மாநிலத்தின் மொழி அல்ல, அது ஒரு நாகரிகத்தினுடைய மொழி, நாகரிகம் உள்ளவர்களுக்கு புரியும் என்று குறிப்பிடுகின்றார். பாருங்கள், தமிழ் ஒரு மாவட்ட மொழியோ மாநிலத்தினுடைய மொழி அல்ல, அது ஒரு நாகரிகத்தின் மொழி. ஏன் அவருக்கு தெரியுது, தமிழர்கள் உலகம் தழுவி வாழ்ந்தவர்கள், உலகம் பரவி வாழ்ந்தவர்கள், உலகத்தை ஆண்டவர்கள் என்று தெரியும். உலகம் முழுக்க இருந்தவர்கள், உலகத்தை செழிப்பாக்கியவர்கள், உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்தவர்கள் என்பது படித்த அறிஞர் ஆய்வாளரான அந்த ஐ ஏ எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு தெரியுது. ஆனால் புறம்போக்கு துரோகி நடிகர் கமல், கமலை போன்ற இன்னும் ஏனைய சிலருக்கும் மொழி என்றால் மூன்றாம் நிலைப்படுத்துவது, மூன்றாம் தரமாக மாற்றுவது, இந்த மாதிரியான அயோக்கிய துரோகிகளை நாட்டில் நடமாட விடக்கூடாது. பெரிய மனிதர்களாக இவர்களை எல்லாம் நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். நான் ஒண்ணு கேட்கிறேன், நடிகர் கமலஹாசனுடைய மொழி தமிழ் மொழி இல்லையா என்னன்னு தெரியல. அதனாலதான் தமிழ் மொழிக்கு மூன்றாம் நிலம் கொடுத்து மூன்றாம் தரமாக மலிவுபடுத்தி இழிவுபடுத்திருக்கின்றார் நம் அன்னை மொழியான தமிழ் மொழியான தாய்மொழி. மொழி என்பது சாதாரணமானது கிடையாது. மொழி என்பது வெறும் கருவி மட்டுமே கிடையாது. மொழி என்பது நம்முடைய ஆயுதம். மொழி என்பது நமக்கான உரிமையை பெற்றுத் தருவது. மொழி என்பது நமக்கான அதிகாரத்தை பெற்றுத் தருவது. ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய ஒன்றியத்திலே இருபத்தி ஏழு நாடுகள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நாடுகளும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். ஒரே அமைப்பாக ஒன்று கூடிதான் இருக்கின்றார்கள். அவருடைய பண்பாடு, அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய சிந்தனைகள், அறிவு, அவருடைய அறிவியல் முயற்சிகள் எல்லாமே அனைத்துமே ஒன்றாக ஒருமித்துதான் ஒருமுகமாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் நாடு என்கின்ற வருகின்ற போது மொழியை அடிப்படையாக கொண்டு, நிர்வாகம் என்று வருகின்ற போது மொழியை அடிப்படையாக கொண்டு, அதிகாரம் என்று வருகின்ற போது மொழியை அடிப்படையாக கொண்டு, உரிமை என்று வருகின்ற போது மொழியை அடிப்படையாக கொண்டு, அரசியல் அமைப்பு சட்டம் என்று வருகின்ற போது மொழியை அடிப்படையாக கொண்டு, நாடாளுமன்றம் என்று வருகின்ற போது மொழியை அடிப்படையாக கொண்டு, அத்தனைக்கும் மொழியை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி ஏழு நாடுகளும் ஒரு ஒன்றியமாக இருக்கின்றார்கள். அப்படி ஒன்றியமாக இருந்தாலும் மொழியின் அடிப்படையில் பிரெஞ்சு, ஜெர்மன், ஸ்பெயின், போலந்து இப்படி அனைத்து மொழியை அடிப்படையாக கொண்டு நாடுகளாக இருக்கின்றார்கள். மொழியை அடிப்படையாக கொண்டுதான் உலகத்தின் உச்சியில், அறிவியல் வளர்ச்சியில், மனம் மகிழ்ச்சியில் ஒரு முழுமை பெற்ற வாழ்வை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த ஆரியர்களுக்கும் வந்தேரி ஆரியனுக்கும் இந்த திராவிடனுக்கும் அடிமையாகி இன்றைக்கு டெல்லி சுல்தான்களுக்கு, இந்த ஆரியனுக்கு, இந்த திராவிடனுக்கு கப்பம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். வரலாறை மறந்தவர்கள், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று அறிந்து போகாத அறியாத தமிழர்களால் இந்த தமிழர்களும் இந்த தமிழ்நாடும் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கின்றது.